Hello guys, welcome to Cricket Thakavalgal. T20யில் ரெக்கார்டுனா record, இப்படி ஒரு ரெக்கார்டு எவனுமே பண்ணலைங்க. சும்மா தாறுமாறு தக்காளி சோறுன்ற மாதிரி அடி ஒவ்வொன்றும் தரமான அடி இடி மாதிரி இருக்கணும். ஸோ நாங்கள் அடிச்சது தான் ரெக்கார்டு, நாங்கள் தான் அடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு சும்மா டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் சையது முஸ்தாப் அலி ட்ரோஃபியில் ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க பரோடா அணி. கிட்டத்தட்ட T20 கரியர்லேயே 349 ரன் அடித்து சும்மா சாதனைக்கு மேல் சாதனை வந்து படிச்சிருக்காங்க. என்ன அடிங்க சும்மா எப்பா கொஞ்சம் நஞ்சமா அடிங்க அடிச்சாங்க, வேற மாதிரி அடிச்சாங்க. கிட்டத்தட்ட 30 சிக்ஸருங்க ஒரே போட்டியில 30 சிக்ஸர் அடிச்சு ஒரு ரெக்கார்டு வச்சிருக்காங்க. ஹையஸ்ட் T20 கரியர்ல ரெக்கார்டு வச்சிருக்காங்க. ஸோ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா 51 பாலுக்கு 134 ரன் அடிச்சு கிட்டத்தட்ட 15 சிக்ஸ் அடிச்சு ரெக்கார்டு வச்சிருக்காரு. ஸோ சொல்லவே தேவையில்ல, அந்த போட்டியில அவ்வளவு ரெக்கார்டுங்க. ஸோ பரோடா அணி சிக்கிம்க்கு எதிராக 349 ரன் அடிச்சிருக்காங்க 20 ஓவரில். ஸோ இதை வந்து யாருமே எதிர்பார்க்கல. குருணால் பாண்டியா தலைமையில இந்திய அந்த அணி வந்து ஸோ இப்படி ஒரு சம்பவம் வந்து செஞ்சிருக்காங்க. ஸோ T20ல பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பல அணிகள் வந்து எவ்வளவோ ஸ்கோர் அடிச்சிருக்காங்க. ஜிம்பாப்வே பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜிம்பாப்வேக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நேபாள் பண்ணியிருக்காங்க. நேபாளுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா பண்ணியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் தாண்டி நாங்கள் தாண்டா டாப்ல இருப்போம்னு சொல்லிட்டு சொல்லி அடிச்சு பரோடா அணி டாப்புக்கு போயிருக்காங்க. சும்மா கிளி கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. சும்மா ஸ்டேடியமே ஆடி போயிடுச்சு. நாலா பக்கமும் சிக்ஸ் போனால் என்னங்க பண்ணும், சும்மா கிரவுண்டுக்கு சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. 30 சிக்ஸுமே சும்மா பெருக்கிட்டு வந்துட்டே இருக்காங்க பிளேயர்ஸு. அண்ணாந்து வாட பார்க்கறத என்ன, பாலை போட்டால் அண்ணாந்து அண்ணாந்து பார்க்கறத மட்டும் தான் அவங்க வேலையாக இருந்துச்சே தவிர ஸோ அவங்க வந்து விக்கெட் எடுக்கிற ஒரு மைண்ட் செட்லேயே இல்லை. ஏன்னா அவங்க தான் மரண காட்டு காட்டுன்னு காட்டிட்டு இருக்காங்களே. அப்படி இருக்கும்போது எப்படி விக்கெட் எடுக்க முடியும்? ஸோ அந்த மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. ஜிம்பாப்வே வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இயர்லேயே பார்த்தீங்கன்னா 344 ரன் அடிச்சு அவங்களுடைய பழைய ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணி முன்னாடி போயிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கெல்லாம் முடிவு காட்டுற விதமாக பரோடா அணி வந்து இப்போ 349 ரன் அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட டார்கெட் பார்த்தீங்கன்னா 350 ரன் வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படி ஒரு ஆட்டம் வந்து T20 நடக்குது. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா T20ல 100 ரன் அடிக்க முடியுமா அப்படின்ற ஒரு காலம் போய் 200 ரன் அடிக்க முடியுமான்ற ஒரு காலம் போய் 250 ரன் அடிக்க முடியுமான்ற ஒரு காலம் போய் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 350 ரன் அடிக்கிற காலம் வந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு கிரிக்கெட்ல வந்து ஆதிக்கம் வந்து அந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு. ஸோ அதிரடி ஆட்டங்கள் வந்து அதிகரிச்சிருக்கு T20யை பொறுத்த வரைக்கும். ஸோ ஐபிஎல்லே பார்த்தீங்கன்னா முன்ன சீசன்ல உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், SRH அணி வந்து பல டைம் வந்து 250 ரனுக்கு மேலே அடிச்சாங்க. ஐபிஎல் கரியர்லேயே ஹையஸ்ட் ரெக்கார்ட் ரன் வந்து வச்சிருக்காங்க SRH அணி. ஸோ அதை வந்து இந்த இயர் யாராச்சும் பிரேக் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்புகளாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக T20 வளர்ந்துட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ T20ல வந்து முன்ன சீசன் பார்த்தீங்கன்னா அந்த பால் வந்து அப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து பொருளையாக பேசப்பட்டு வந்துடுது. பட் இப்போலாம் அதுக்கெல்லாம் முடிவு கட்டுற விதமாக எல்லா டொமஸ்டிக் கிரிக்கெட்லேயே ஆகட்டும் எல்லாத்துலேயுமே வந்து இந்த சாதனைகள் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் இந்த ரெக்கார்டுன்றது 20 ஓவருக்கு 400 ரன் அப்படின்ற ஒரு சாதனைன்றது கண்டிப்பாக வந்து அது கூடிய விரைவில் நடைபெறுவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஸோ அவ்வளோதான். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 350 வந்துட்டாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரன்கள் டார்கெட்ன்றது கண்டிப்பாக T20 கிரிக்கெட்டில் கண்டிப்பாக சாத்தியமான ஒரு விஷயம் தான். அது எவ்வளோ சீக்கிரம் நடக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓகே மக்களே, T20 வரலாற்றிலேயே அதிக ரன்கள் விளாசி என்ற பெருமை வந்து டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் இருக்கக்கூடிய பரோடா அணி வந்து பெற்றிருக்கு. அது குருணால் பாண்டிய தலைமையில் இந்த சாதனையை வந்து வரலாற்று சாதனையை வந்து படிச்சிருக்காங்க. ஸோ இந்த சாதனையை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.